ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் Christmas நல்வாழ்த்துக்கள். பண்டிகைனாலே ஒவ்வொரு ஸ்பெஷல் தான். அது ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். Christmas அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்கூடு, அதே மாதிரி மரம், அதாவது Christmas ட்ரீன்னு சொல்லக்கூடிய அந்த மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா Christmas தாத்தா, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறது இந்த Christmas ட்ரீ தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து அந்த பெல்லும் ஸ்டாரும் அதே மாதிரி அந்த பாலும் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாக இருக்குது. அது அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்தோன்னா நம்ம திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இந்த மாதிரி Festival தாங்க நல்ல ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி அலங்காரங்கள் மட்டும் இல்லை, டிஃப்ரென்ஸ் இருக்கிறது. செய்யக்கூடிய பலகாரங்கள், செய்யும் முறை எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமாக இருக்கும். ஒவ்வொருத்தரோடைய டேலண்ட்டை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸு தான் நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையும். எல்லாருக்கும் மீண்டும் ஹாப்பி merry Christmas.